மரியாதைக்குரிய சூலூர் நகரத்தினுடைய அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் எதிர்கால சந்ததியினர் அவங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதல்ல தெரிவிச்சுக்க தெரிவிச்சுக்கிறேன். இந்திய தமிழ் களம் இரட்டைப்பாதை இந்த பத்திரிகையினுடைய இரண்டாவது ஆண்டு விழா இதில் வந்து கலந்துக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது பத்திரிகை விழாவாக மட்டும் இல்லாமல், சுதந்திர தின விழாவாக மட்டும் இல்லாமல், இன்னும் நிறைய திறமை உள்ளவர்களை எல்லாம் வந்து ஊக்குவிக்கும் விதத்தில் அவங்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்து அவங்களையெல்லாம் பாராட்டின விதத்தில் சிறப்பான முறையில் செய்துட்ருக்காங்க. மரியாதைக்குரிய சிவபெருமாள் அவர்கள் வந்து அவர் வந்து பாராட்டுக்குரியவர். அவருக்கு என்னுடைய வணக்கத்தை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களுடைய சொந்தக்காரர் மன்னன் மன்னவன் அவர்கள் வந்திருக்காரு. இன்றைக்கி இதில் வந்து இந்த ஃபங்க்ஷனில் வந்து நான் வந்ததுலேருந்து நிறைய பேர் டான்ஸ் ஆடுறது வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். நிறைய இசை நிகழ்ச்சியில் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸு அப்புறம் நிறையா பங்கெடுத்துக்கிட்டு எல்லாருமே சிறப்பான முறையில் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவ்வளோ திறமையானவர்களை பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு இதாக இருந்தது. எனக்கு சூலூருங்கிறது முதல் முதலாக வந்து நான் இங்கே கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு போகிறதுக்கு முன்னால் எனக்கு பாப்பநாயக்கம்பாளையத்தில் வந்து நாடகம் போட்டிருக்கும்போது அப்போ சூலூர் கலைப்பித்தன்னு சொல்லி ஒருத்தர் வருவார். அவர் தான் நாடக ஆசிரியர், அங்கே வந்து பாட்டெல்லாம் எழுதுகிறவர். ஸோ அவர் தான் முதல் முதல் எனக்கு சினிமாவுக்கும் நாடகத்துக்கும் சம்மந்தப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிமுகப்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா வந்து நான் சினிமாவுக்கு போனதுக்கப்புறம் என்னுடைய இன்று போய் நாளை வா படத்தில் வந்து அம்மாடி சின்ன பாப்பான்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு அவரை பாட பாடல் எழுதி வச்சேன். ஸோ அந்த மாதிரி அதுக்கப்புறம் வந்து மணிவண்ணன் வந்தார், சிவகுமார் சார் ஏற்கனவே இருக்கார். இந்த மாதிரி சூலூரில் வந்து எவ்வளவோ திறமையானவர்கள் வந்து நிறைய பேர் இருந்துகிட்ருக்காங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு சுதந்திர தினத்தன்னைக்கு கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து உற்சாகப்படுத்துகிற அளவுக்கு இந்த மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணுறது ரொம்ப ஒரு பாராட்டுக்குரிய ஒரு சமாச்சாரம். அதை வந்து ஊக்குவிக்கும் விதத்தில் வந்து நமக்கு நம்ம ஆர்விஎஸ் கல்வி நிறுவனம், முத்தூஸ் ஹாஸ்பிட்டல், காவல் நிலையம் இவங்க எல்லாமே வந்து அதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது மாதிரி இது வந்து வெறும் சுதந்திர தின போராட்டம், சுதந்திர தினத்துக்கான கொண்டாட்டமாக மட்டுமே இல்லாமல் இதில் வந்து இந்த போதைப் பொருள் இதெல்லாம் வந்து விழிப்புணர்ச்சி அது வரணும், அதே மாதிரி மராத்தான் அந்த மாதிரி விஷயங்கள் இது எல்லாமே காலையிலேருந்து தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு வர்றாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குழந்தைங்க வந்து இந்த அளவுக்கு எனக்கு ஒரு நம்ம சின்ன கிராமமாக இருந்தால் கூட, சின்ன சி சாதாரண ஊராக இருந்தால் கூட, சிட்டியாக இல்லாமல் இருந்தால் கூட, பெரிய சிட்டியாக இல்லை இருந்தால் இல்லாமல் இருந்தால் கூட, இங்கே இருக்கவங்களுக்கு எவ்வளோ டேலண்ட் இருக்குங்கிறத இங்கே வந்து முன்னால் உட்காந்து பார்க்கும்போது அவ்வளோ தூரம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்களுக்கும் அவங்களுடைய பேரண்ட்ஸு, அதே மாதிரி அவங்கள ட்ரெயின் பண்ண டீச்சர்ஸு எல்லாத்துக்குமே என்னுடைய நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஸோ சுதந்திர தினத்தில் எல்லாத்துக்கும் நல்வாழ்த்துக்கள் சொல்கிறதோட ஒரே ஒரு சின்ன விஷயம் சுதந்திர தினத்தன்னைக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். என்னென்னா, நம்ம ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்கள் வந்து முதல் முதல்ல ஜனாதிபதி ஆனப்போ அவர் வந்து சொந்த ஊர் ராமேஸ்வரத்துக்கு வந்து முதல் முதலாக ஜனாதிபதி ஆனதுக்கப்புறம் வந்தார். அவர் ஜனாதிபதியாக வந்த உடனே அன்னைக்கு வந்து மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்து ஒரு அட்ரஸ் கொடுத்து அந்த வீட்டுக்கு போகணும் சாப்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் எல்லாருமே அந்த அரசாங்க அதிகாரிகள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு ஷாக் ஆனாங்க. என்னென்னா, இவர் கொடுத்த அட்ரஸுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போகணும், காரெல்லாம் உள்ளே போகாது, ரோட்டில் நிறுத்தி நடந்து தான் போகணும், அந்த மாதிரி ஒரு முகவரி தான் கொடுத்துருந்தாரு. இவர் மத்தியானம் சாப்பாட்டுக்கு அங்கே வர்றேன்னு சொல்லிட்டு நேராக அந்த வீட்டுக்கு தான் போய் சாப்பிட்டாரு. அது வேறு யாரும் இல்லை, ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளினுடைய வீடு அது. அந்த செருப்பு தைக்கிற தொழிலாளி இருக்கார், அவருடைய பையன் வந்து அப்துல் கலாம் கூட கூட படித்த ஒரு ஸ்டூடெண்ட்டு. அதனால் என்னுடைய கிளாஸ்மேட்டு அங்கே நான் போகணும் அப்படின்னாரு. ஏங்க நீங்கள் இவ்வளோ பெரிய ஜனாதிபதியாக வந்திருக்கீங்க, ஜனாதிபதியாக வந்துட்டீங்க, நீங்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி, அவங்க வீட்டில் அவங்க கிளாஸ்மேட்டுங்கிறதுக்காக போனீங்களே, இதுக்கு என்ன காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அப்துல் கலாம் அவர்கள் சொன்னது, அவர் சுயசரிதையில் எழுதியிருக்காரு. என்னென்னா, அவர் சின்ன வயசில் படிச்சுட்டு இருக்கும்போது வந்து ஒரு தடவை வந்து அவர் வந்து அவருடைய இடத்துல உட்காராமல், அவருடைய சீட்டில் அவருடைய பெஞ்சில் உட்காராமல் முன்னால் வந்து வேற ஒரு பெஞ்சில் வந்து உட்காந்துட்டார். அதில் வந்து என்னென்னா, அந்த மேட்டுக்குடி மேல் ஜாதியை சேர்ந்த ஐயர் ஐயங்காரன்னு இருப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பையன் உட்கார்ந்துருக்க இடத்துல வந்து உட்காந்துட்டார் அப்துல் கலாம். வாத்தியார் வந்து கூப்பிட்டு, நீ எப்படிடா வந்து அங்கே வந்து அந்த பசங்களுக்கு சமமாக வந்து அங்கே எப்படி உட்காரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அடிச்சிட்டாராம். போய் பின்னால் போய் உட்கார்ற அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அப்துல் கலாம் பழையபடி பின்னால் போய் உட்காந்துட்டாரு. அன்றைக்கி சாயங்காலம் ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து வெளியே வரும்போது இந்த அடிபட்டான ஒரு பையன், அந்த யார் பக்கத்தில் போய் உட்கார்ந்ததுக்காக அடித்தாங்களோ அந்த மேட்டுக்குடி அந்த ஐயர் ஐயங்கார்னு சொல்லுவாங்களே, அந்த பையனுடைய அப்பா வந்தார். அவர் வந்து வாத்தியாரை கூப்பிட்டாரு. ஏய்யா, ஸ்கூலுங்கிறது வந்து பசங்களுக்கு வந்து பகுத்தறிவு இந்த மாதிரி நல்ல விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடம். இங்கே வந்து இங்கேயே இப்போவே வந்து ஜாதி மதம் அப்படிங்கிற அந்த விஷத்தன்மையை வந்து இங்கேயே வந்து நீ பரப்பி விட்டியே, இது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து எங்கள் பையன் கூட உட்கார்ந்ததில் வந்து எந்த விதத்துலேயும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் நீ பண்ண தப்பு எல்லாத்தையும் இனிமேல் ஒரே மாதிரி வந்து நீ நடத்தணும் அப்படின்னு சொல்லி, யார் அந்த உயர்ந்த ஜாதியை சேர்ந்த அந்த பையனுடைய அப்பா வந்து வாத்தியார்கிட்ட சண்டை போட்டாராம். இது வந்து அப்துல் கலாம் அவர்களுக்கு வந்து மனசில் ரொம்ப ஆழ பதிஞ்சது. அதனால தான் அவர் வந்து தன்னை விட கம்மியாக இருக்கிற அந்த பையன் வீட்டுக்கு மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்து வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் போய் சாப்பிட்ருக்காரு. ஸோ அதனால் இன்றைக்கி சுதந்திரம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, இது பரிபூர்ணமான சுதந்திரம்ங்கிறது எப்போ ஆகும் அப்படின்னா, நமக்குள்ள இந்த ஜாதி மத பேதம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் குழந்தைங்க நீங்கள் தான் மெயினாக பார்க்கணும். எல்லாருமே நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி அந்த மனித பண்போட மனித உணர்வோட எல்லாருமே ஈக்குவல் அப்படிங்கிற மாதிரி அதை மைண்டில் வச்சுக்கணும். ஸோ சுதந்திர தினத்துக்கு எல்லாத்துக்கும் நல்வாழ்த்துக்கள் சொல்கிறதோட சிறப்பாக வாழ்ந்த அப்துல் கலாம் அவர்களுடைய சுய சரீரத்திலிருந்து தான் இந்த உதாரணத்தை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறதுக்கு ஆசைப்பட்டேன். அதை நான் சொல்கிறேன். மீண்டும் ஒரு முறை சிவபெருமான் அவர்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா இவ்வளவு சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்ணி எல்லாத்தையும் உற்சாகப்படுத்திட்டு இருக்கிறதுக்கு அவருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் இங்கே நிறைய பேர் பெரம்பூர்லாம் கலந்துருக்காங்க. எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தருமே தகுதி உள்ளவர்களை பாராட்டணும், தகுதி உள்ளவர்களை வந்து மேலும் மேலும் உற்சாகப்படுத்திகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற லெவலில் அதை வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு லட்சியமாக வச்சிட்ருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் எல்லோரும் வந்து அதுக்காகத்தான் வந்து இந்த விழாவை சிறப்பிக்கணும் வந்திருக்கீங்க. எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.